நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது டாஸ்மார்க் நிறுவனத்தில் ஏதோ ஒன்று நடக்கிறது, மிகப்பெரிய அளவில் அங்கே முறைகேடுகள் நடப்பது என்பது உறுதியாக தெரிகிறது, கிடைக்கின்ற ஆவணங்களும் கிடைக்கின்ற தகவல்களும் அதை உறுதிப்படுத்துகிறது என்று நீதிமன்றம் இன்று அதிரடியாக ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. எந்த வழக்கில் எந்த நீதியரசர் இப்படி ஒரு கருத்தை தெரிவித்தார்? இந்த கருத்தை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் டாஸ்மார்க் நிர்வாகம் இந்த டாஸ்மார்க் தவறுகள் குறித்து பொதுவெளியில் பேசினார்கள் என்று கூறி மூன்று பேரை பணி நீக்கம் செய்தது. அந்த நீக்க உத்தரவையும் ரத்து செய்திருக்கிறது நீதிமன்றம். அது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக நீதியரசருடைய உத்தரவு குறித்து, நீதிமன்றத்தின் இந்த கருத்து குறித்து இன்று வந்த சில செய்திகளை பார்ப்போம். செய்திகளை பார்த்து அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் எந்த வழக்கில் எந்த நீதியரசர் இப்படி ஒரு கருத்தை தெரிவித்தார்கள் என்று. ஆம் நண்பர்களே, இன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதியரசர் புகழேந்தி அவர்கள் ஒரு வழக்கை விசாரித்தார். அந்த வழக்கு என்னவென்றால், டாஸ்மார்க் நிறுவனத்திற்கு எதிராக டாஸ்மார்க் நிறுவனத்தில் நடக்கின்ற முறைகேடுகள் தொடர்பாக பொதுவெளியில் ஊடகங்களில் பேசிவிட்டார்கள் என்று கூறி மூன்று நபர்களை மதுரை மாவட்ட டாஸ்மார்க் நிர்வாகம் பணி இடைநீக்கம் செய்கிறார்கள். அந்த மூன்று பேரும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையை அணுகுகிறார்கள். எங்கள் மீது எடுத்தது சரியான நடவடிக்கை அல்ல, சட்டத்திற்கு முரணானது, நாங்கள் அங்கு நடக்கின்ற தவறுகளை முறைப்படி அதிகாரிகளுக்கு தெரிவித்தோம், முறைப்படி முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு தெரிவித்தோம், எங்களால் முடிந்த அளவில் நிர்வாக ரீதியாக தொடர்ச்சியாக முறையிட்டோம், ஆனால் ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதன் பிறகுதான் அந்த பிரச்சனைகள் குறித்து நாங்கள் பொதுவெளியில் பேசினோம். ஆகவே இந்த நடவடிக்கை என்பது சரியான நடவடிக்கை அல்ல, எங்களுடைய பணி நீக்க உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் முறையிட்டார்கள். அந்த மூன்று பேரும் முறையிட்ட அந்த வழக்கு இன்று நீதியரசர் புகழேந்தி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதியரசர் புகழேந்தி அவர்கள் மிகுந்த கோபத்தோடு அரசு தரப்பை பார்த்து, எதற்காக இப்படி நீங்கள் பணி நீக்கம் செய்ய வேண்டும்? டாஸ்மார்க்கில் நடந்த தவறுகளை அவர்கள் முறைப்படி தகுந்த ஆவணங்களோடு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இரண்டு அதிகாரிகள் பேசிக்கொண்ட அந்த உரையாடல்களை எல்லாம் தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இத்தனை தகவல்களை கொடுத்த பிறகும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அது தவறு நடப்பது என்பது உறுதியாகிறது தானே. ஆகவே இந்த நடவடிக்கை என்பது சரியானது அல்ல, சட்டப்படியானது அல்ல என்று கூறி அந்த மூன்று நபர்களுடைய அந்த பணி நீக்க உத்தரவை ரத்து செய்திருக்கிறார்கள். அதோடு நிறுத்தாமல் நீதியரசர் புகழேந்தி அவர்கள் டாஸ்மார்க் நிறுவனத்தில் ஏதோ பெரிய அளவில் நடக்கிறது, ஏதோ பெரிய முறைகேடு நடக்கிறது, அது மட்டும் உறுதியாக தெரிகிறது என்று கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த கருத்திலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த டாஸ்மார்க் ஊழல் குறித்து இடி விசாரிக்க வேண்டாம், நாங்கள் இடைக்கால தடை கொடுக்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. இத்தகைய நிலையில் அந்த டாஸ்மார்க் குறித்த ஒரு வழக்கில் உயர்நீதிமன்றம் மீண்டும் ஒரு அதிரடியான கருத்தை தெரிவித்து டாஸ்மார்க் நிர்வாகத்தினுடைய உத்தரவையும் ரத்து செய்திருக்கிறது என்றால் விபரீதத்தை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பவர்களும் அல்லது பாஜகவை எதிர்க்கிறேன் என்கின்ற நிலையில் இருப்பவர்களும் அல்லது அதிமுகவிற்கு எதிரானவர்கள் என்ற நிலையில் இருப்பவர்களும் இங்கே பேசுகின்ற கருத்துக்கள் எல்லாம் இந்த டாஸ்மார்க் விஷயத்தில் ஒன்றுமாக போவதில்லை, உச்சநீதிமன்றமே தடை கொடுத்து விட்டது, இனி இந்த வழக்கில் ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டார்கள். இந்த இடத்தில் நாம் இரண்டு விஷயங்களை தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும். இந்த டாஸ்மார்க் நடவடிக்கை குறித்து முதலில் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகிறது. அங்கே நீதியரசர்கள் அதற்கு தடை கொடுக்க முடியாது என்று மறுத்து விட்டார்கள். இவர்கள் உச்சநீதிமன்றம் செல்கிறார்கள், அங்கே தடை கிடைக்கிறது. அது ஒரு தற்காலிக தடைதான், மிக விரைவில் அந்த தடை நீங்கும் என்றுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இந்த தடை இந்த தடை நீக்கப்பட்ட விஷயம், இந்த அதாவது தடை விதிக்கப்பட்ட விஷயம் மிகுந்த ஒரு பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கின்ற இன்றைய நிலையில் அதே டாஸ்மார்க் குறித்து உயர்நீதிமன்றம் இன்று மீண்டும் அதிரடியான ஒரு கருத்தையும் அதிரடியான ஒரு தீர்ப்பையும் கொடுக்க முடிகிறது என்றால் நீங்கள் டாஸ்மார்க் விஷயத்தில் எவ்வளவு ஊழல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று எல்லோருக்குமே தெரிகிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். டாஸ்மார்க் நிறுவனத்தில் ஊழல் நடக்கிறது என்று வெளியிலிருந்து யாரும் அதிகமாக பேசவில்லை. அந்த டாஸ்மார்க் ஊழியர் சங்கங்கள் தான் பேசுகிறது. அதனுடைய நிர்வாகிகள் அதிகமாக பேசுகிறார்கள். அங்கே நடக்கின்ற ஊழல்கள் குறித்து, அங்கே நடக்கின்ற கட்டாய வசூல் வேட்டை குறித்து அங்கு பணி செய்கின்ற பணியாளர்கள் பேசுகிறார்கள். எங்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை, கடைக்கு இவ்வளவு இவ்வளவு என்று நிர்ணயித்து தினமும் வசூலிக்கிறார்கள். ஒரு சில நாட்களில் எங்களால் அவர்கள் கேட்கின்ற தொகையை வசூலித்து கொடுக்க முடியவில்லை, மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகிறோம் என்று அந்த நிறுவனத்தில் டாஸ்மார்க் நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றுகிறவர்கள் தான் இந்த கருத்துக்களை மிக அதிகமாக பேசியிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு கண்கூடாக ஒன்று தெரிகிறது, தவறு நடக்கிறது, தவறு நடந்து கொண்டு இருக்கிறது, பெரிய அளவில் நடந்து கொண்டு இருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரிகிறது. தினமும் டாஸ்மார்க் நிறுவனத்தில் சென்று மதுபானங்களை வாங்கி குடிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தெரியும் ஒரு பாட்டிலுக்கு எவ்வளவு அதிகமாக சேர்த்து கொடுக்கிறார்கள் என்று. இது கண்கூடான எல்லோருக்கும் தெரிகின்ற ஒரு விஷயம்தான். ஆனால் இங்கு ஏதோ தவறே நடக்கவில்லை என்கின்ற ரீதியில் இந்த எஃப்ஐஆர் எல்லாம் அதிமுக ஆட்சியில் போடப்பட்டது, அதற்காக திமுக எதற்கு கவலைப்பட வேண்டும் என்றெல்லாம் இங்கே சிலர் உருட்டுகிறார்கள். விஷயம் இடி உள்ளே வருவதற்கு என்ன முகாந்திரம் என்று கேட்கும் பொழுது இந்த எஃப்ஐஆர் கணக்குகளை அவர்கள் கூறினார்களே தவிர இந்த ஆட்சியில் தவறு நடக்கவில்லை என்று யாரும் சொல்லவில்லை. இந்த ஆட்சியில் தவறு நடக்கவில்லை என்றால் எதற்கு அதில் தொடர்புள்ளவர்களாக கூறப்பட்டவர்கள் தப்பித்து ஓட வேண்டும் என்கின்ற கேள்வி இன்று எல்லோருக்கும் எழுகிறது. அதிமுகவிற்கு மட்டுமல்ல, திமுகவில் உள்ளவர்களுக்கே அது எழுகிறது. ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஊழல், இத்தனை ஆயிரம் கோடிகள் அங்கே நடக்கும், ஊழல் நடக்கும் என்று திமுகவில் இருக்கிற அடிப்படை தொண்டனுக்கோ கீழ் நிலையில் பணியாற்றுகின்ற நிர்வாகிகளுக்கோ இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களுக்கும் இது அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும். ஆகவே இன்று நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பிலிருந்து நமக்கு ஒன்று மட்டும் புரிகிறது, நீதியரசர்களுக்கே இங்கே தவறு நடந்திருக்கிறது என்கின்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையாக இருக்கட்டும், டாஸ்மார்க் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறது. ஆனால் delhi யில் இருப்பவர்களுக்கு இதனுடைய வீரியம் தெரியவில்லை. இதனுடைய விஷயத்தை ஆராய்ந்து பார்க்காமல் அல்லது அதனுடைய விஷயத்தை முழுமையாக விசாரிக்காமல் ஒரு இடைக்கால தடையை கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. மிக விரைவில் அந்த தடையும் நீங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டாஸ்மார்க் விஷயம் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரையும் மிகப்பெரிய ஒரு சவாலையும் ஏற்படுத்தும். இந்த ஆட்சியினுடைய முடிவிற்கு இந்த டாஸ்மார்க் ஊழல் ஒரு தொடக்கமாக இருக்கும். நிச்சயமாக இது நடந்தே தீரும் என்பதுதான் நம்முடைய கருத்து. நன்றி.